ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பிரபாவுக்கு ரொம்பவே அட்வைஸ் பண்ணி மகா வீட்டில் விட்டுட்டு, இங்கே பாரு, இனிமேல் உன் பழைய வாழ்க்கையை பற்றி நினைக்காத, புதுசாக நீ நல்லபடியாக ஏதாவது ஒரு சிந்தனையை பார்த்து வேலையில் ஆரம்பிமா, நீ வேலை பார்த்துட்டுனா உனக்கு இந்த எந்த சிந்தனையும் வராது அப்படின்னு சொல்லி தங்கச்சிக்கு அவ்வளோ ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததோட எங்கடி போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது உனக்கு இஷ்டமா? அவங்க தான் என்ன நினச்சிட்டு என்னென்ன பண்ணிட்டு போயிருக்காங்க. உன் தங்கச்சி பண்ண வேலைக்கு அந்த வீட்டில் நீ காலடி வைக்கலாமா? என் தங்கச்சி ஒரு தப்புமே பண்ணலையே, நீங்கள் தப்புன்னு நினச்சா அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மகா திட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, நீ ஏன்டி இவங்களுக்குலாம் பதில் சொல்லிட்டு இருக்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து பூஜைக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் மகா விழுந்து விழுந்து பார்க்குறாங்க. இங்கே ராஜலட்சுமி என்ன பண்ணுறாங்க, நம்ம மருமக எவ்வளோ நல்லா பார்க்குறா அப்படின்னு சொல்லி இங்கே மகா மேலே பாசத்தை பொழிய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இங்கே காயத்ரி அப்படியே நேர்மாறாக வந்து பயங்கரமாக மகாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்களவுக்கு இல்லைங்க, பயங்கரமான வில்லி சித்ராதேவி என்ன பண்ணுறாங்க, இங்கே அப்படியே விளக்கெல்லாம் அப்படி தொடச்சி எண்ணெய் போட்டு வச்சுருக்காங்க, அதை அப்படியே தட்டி விட்டுறாங்க. இதுக்கு வந்து மகா தான் வேணும்னே தட்டி விட்டா இந்த பூஜை நடக்கக்கூடாதுன்னு அப்படின்னு பயங்கரமாக எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நான் அப்படிலாம் பண்ணவே இல்லைன்னு மகா அழுகுறாங்க. ஐஸ்வர்யா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன்டி நீ அழுகுற, நீ நல்லா தான் பண்ணின, நீ வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் ஏன் மகா விழுந்து விழுந்து பார்க்குற, உனக்கு அவங்க நல்லவங்கன்னு பேர் கொடுக்குறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது, நீ வாரியா இல்லையா அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அக்கா விடுக்கா, ஏக்கா அப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு மகா, நீ வாய் எப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா உன்னை எல்லாம் தலையில் அரைச்சிட்டு போயிடுவாங்க, நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பிரபா என்ன பண்ணுறாங்க, பழைய வேலை பார்த்த இடத்துக்கே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க ஓனர் சொல்லிடுறாங்க, நீ யாருமா, நீ பெரிய இடத்துல சம்மந்தம் வச்சிருக்கிற, உனக்கெல்லாம் இங்கே வேலை இல்லைம்மா அப்படின்றாங்க. சார் சார் அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ப்ளீஸ் எனக்கு வேலை போட்டு கொடுங்கன்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க பிரபா. ஆனால் வேலை கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூர்யா ஒரு பொண்ணு கூட பேசுகிறாரு பழகுறாருன்னு மகா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே மனசு ரொம்ப நொந்துக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே கோட்டீஸ்வரி மா சூர்யா பார்க்க வர்றாங்க. பார்த்துட்டு ரொம்ப நன்றி மாப்பிள்ளைங்கிறாங்க. எதுக்கு த நன்றிலாம், அதெல்லாம் வேணாம் அத்தை அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, நீங்கள் மட்டும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு நீங்கள் பணம் கட்டலை, இவ்வளோ உதவி பண்ணலைன்னா என் பிரபா பொழைச்சிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப கையெடுத்து நன்றி சொல்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு பணம் கொடுத்தது, பில்லு கட்டினது எல்லாமே நம்ம சூர்யாவா, அப்புறம் நான் அவர் தப்பாக புரிஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லி நம்ம குடும்பத்துக்கு நமக்கு எவ்வளோ பார்த்து பார்த்து செய்கிறாரு, ஆனால் அவரை நான் தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேனே, ஆனால் அந்த பொண்ணு கூட நெருங்கி பழகுறாரே அது யார், அதை பற்றி மட்டும் நம்மகிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு, ஒருவேளை ஃப்ரெண்டாக இருக்குமோ, அப்போ உண்மையிலே ஃப்ரெண்டு தானே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க மகா. பிரபாவுக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அனாமிகா எதுக்கு அவளுக்கு ஓயாம கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க? இல்லை என்ன இருந்தாலும் என் ப்ரோ. என்ன ப்ரோ, அவள் தான் இப்போ உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டால, அதுக்கப்புறம் அவளோட பேசலாமா, அவளும் ஒரு ஃப்ரெண்டா அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறது அனாமிகா, மனசில் லவ் வந்திருக்கு, வந்ததை அவள் என்கிட்ட கூட சொல்லலை, உனக்கு எனக்கும் சம்மந்தம்னு தெ தெரிஞ்ச கையோட அப்படியே அவள் பேசாமல் தனக்குள்ள தானே வச்சுட்டு இருந்தா. ஆ அதான் வந்து மண்டபத்தில் நாரடிச்சாளா, அதை யாரோ வேணும்னு அவளை படம் எடுத்திருக்காங்க, அவள் தெரியாமல் ரூம்குள்ள தானே இருந்தா அப்படிங்கிறாரு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அவளை பற்றி இனிமேல் பேசாதீங்க. என்னம்மா அவர் நமக்கு ரெண்டு பேரும் எவ்வளோ துணை பண்ணியிருக்கிறா, அப்படிங்கிற இப்போ என்ன பண்ண போகிறாளே, இப்படி இருந்தால் உங்கள் மனசு மாறிடும். என்ன அனாமிகா நீ இவ்வளோ கேவலமாக நடந்துட்ட, நான் அப்படிப்பட்டவனா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வேற, ஆனால் கல்யாணம் ஆகிட்டா எந்த பொண்ணுமே மாறுவாங்க தான், எந்த பொண்ணுன்னு இல்லை, தான் புருஷன் அந்த மாதிரி தான் முன்னாள் காதலோட பேசுனா யாருக்குமே வருத்தம் இருக்கத்தானே செய்யும், பயம் இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்காத அனாமிகா, இது நமக்கு நல்லதில்லை, என்னை பற்றி எனக்கு தெரியும் உனக்கும் தெரியும், ஆனால் இப்படி என்னை தப்பாக நினச்சிட்டச்சே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, இப்போ அவங்கள பற்றி பேசுகிறதுனால நமக்குள்ள சண்டை வந்துட்டுருக்கு அப்படின்னு அனாமிகா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.